ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இதில் பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. பணியிடங்கள் பார்த்திங்கன்னா 5 பணியிடங்கள் இருக்குது. கடைசி நாள் பார்த்திங்கன்னா 7/11/2021. பணி கொடுக்கப்படும் இடம்னு பார்த்திங்கன்னா திண்டுக்கல். இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு. இதோட அலைபேசி எண் இருக்குது. தேவைப்படுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. மின்னஞ்சல் முகவரியும் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம வீடியோவில் தெரியும். இந்த ஃபோன் நம்பரும் மின்னஞ்சல் முகவரியும் குறித்து கொள்ளுங்கள். காலி பணியிடங்கள் 5 இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறாங்க. ஆண் பெண் 2 பேருமே யாருனாலும் வரலான்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் போய் அவங்ககிட்ட பேசிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் இதுக்கு தேவையில்லை. தேவைப்படுறவங்க மின்னஞ்சல் முகவரியும் அலைபேசி எண்ணையும் மறக்காமல் குறித்து கொள்ளுங்கள். இவங்களுடைய அட்ரஸும் இருக்குது, குறித்து கொள்ளுங்கள் தேவைப்படுறவங்க. சரிங்களா? இந்த வேலைக்கு பணிக்கு செல்லும் நபர்கள் வந்து சரியாக விசாரித்து கொண்டு ஃபோன் மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ இல்லை நேரில் சென்று விசாரித்து அதுக்கு பின்பு செல்லவும். யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி. Bye bye.